நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்று முடிந்த நிலையில் மாநாட்டில் பேசிய விஜய் அவர்கள் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அண்ணன் என குறிப்பிட்டு பேசினார். விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் சுமார் முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு தியேட்டர்களில் ரிலீஸ் ஆனது. இதனை பார்ப்பதற்காக கேப்டனின் மகனான சண்முக பாண்டியன் தியேட்டருக்கு வந்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சண்முக பாண்டியனிடம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களை அண்ணன் என குறிப்பிட்டு பேசியது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சண்முக பாண்டியன், விஜய்க்கு எனது அப்பா அண்ணன் தான், அதனால்தான் அவர் அண்ணன் என்று சொன்னார், அவ்வளவுதான். அப்பா விஜய் அவர்களை சின்ன வயதில் இருந்து பார்த்திருக்கிறார். விஜய் அவர்களும் அப்பாவை அண்ணன் என்று கூப்பிட்டு பழகிவிட்டார். மேலும் அப்பா எப்போதும் மக்கள் சொத்துதான் என சண்முக பாண்டியன் கூறியுள்ளார்.